அவர்கள் வாழ்வது உறுதி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவர்கள் வாழ்வது உறுதி. எவர்கள்? தீயவர்கள் தாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனமாறி கடவுள் கொடுத்த நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியும் நேர்மையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி. எதை விட வேண்டுமோ அதை விட வேண்டும். எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ பற்றிக்கொள்ள வேண்டுமோ அதை பெற்றுக்கொண்டு பற்றிக்கொண்டு அதற்கேற்ப வாழ வேண்டும். அப்பொழுது அவர்கள் சாக போவதில்லை, அவர்கள் வாழ்வார்கள் என்ப உறுதியை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தாங்கள் செய்த எல்லா பொல்லாப்பை நின்று விலகி நீதியை நேர்மையை கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்துக்கொள்வார்கள். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்தினின்று விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாக மாட்டார் என்று சொல்லுகிறார்கள். பாவ வாழ்வை விட்டு, இருளின் வாழ்வை விட்டு, அந்தகார வாழ்வை விட்டு, பொய்மை வாழ்வை விட்டு, அநீத வாழ்வை விட்டு நாம் எழுந்து விலகி கடவுள் கொடுக்கிற நியமங்களை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதை கடவுள் இந்த நாட்களிலே வலியுறுத்துகிறார். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்வோம், வாழ்வை உறுதிப்படுத்திக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.